ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க?
ஆன் பண்ணிட்டியா?
ஹாய்.
<laughs> வாங்க மாமா.
இப்போ என்னத்துக்கு நீ சிரிச்ச?
இல்லம்மா, சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிப்பில் வாழ்ந்திடாதே.
ஏன் வண்டி?
சிக்கு மங்கு சிக்கு மங்கு சிக்கு பப்பா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு சிக்கு பப்பா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குமா.
எப்பா எப்பா லைவ்ல தான் பாட்டு பாடி சாவடிக்கிறேன். இங்கேயுமாப்பா வாப்பா வாப்பா.
இல்லம்மா, நம்ம நம்ம காம் நம்ம சா நம்ம நம்ம ஃபீலிங்கை வந்து நம்மளோட வியூவர்ஸ்ட்ட காட்டக்கூடாதாம்மா.
ஆஹா.
ஆமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நாங்க எங்க போயிட்டு வரோம்னா, இப்போ நாங்க இங்க இருக்கிறது
உங்க தலை மறையுது, அம்மாவோட தலை.
இப்போ
ஆ தெரியுது.
இப்போ நாங்க எங்க இருக்கோம்னா ஜாபர்கான் பேட்டையில இருக்கிறோம்.
ஆமா.
நம்ம நண்பர் ஒருத்தரை பார்க்க வந்தோம்.
ம்.
என்னன்னா, ஏன்னா நாளைக்கு நாளை கழிச்சு ஆடி அமாவாசை வருதா, கையில பைசா இல்லை, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சேர்த்து திதி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஆசை.
ஆடி அமாவாசை வருது. ம். ஆமா.
அதுதான் சரி ஒருத்தர்ட்ட வந்து கைமாத்து கேட்கலான்னு வந்தோம்.
ம்.
அவர் வந்து பார்த்தா இல்லை வீட்டில்.
அதனால வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
அப்படியே ஜாலியா அப்படியே ஜாலியா வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
ஆமா.
<laughs> சிரித்து வாழ வேண்டும்,
ஐயோ அம்மா பயமா இருக்கு பாடுறாம்மா.
இவர் சிரிப்பில் வாழ்ந்திடாதே. ஆ மம்மி, இப்போ நீ வந்து சாதம் வடிச்சிருக்க, மோர் வாங்கிட்டு போயிடலாமா?
என்னம்மா? ம். ம். ஆ இந்த போயிடலாம்.
ஆமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இன்னைக்கு எங்க வீட்டுல மோர் சாதமே.
மோர் சாதம், மோர் மிளகா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா தயவுசெய்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஹைப் பண்ணுங்க.
ஹைப் பண்ணுங்க.
ஆமா, ரெக்கமெண்ட் பண்ணுங்க. இப்போ புதுசா ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஹைப் பண்ணா பெரிய பெரிய சேனலுக்கு போகுமா.
ஆமா. ம்.
நீங்க நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க.
ம். ஆமா. அவங்களே பயந்துருப்பாங்க.
Hi friends, okay, எல்லாரும் சாப்பிடுங்க.
okay. ஆமா.
ஓகேவா?
பாய்.
கட் பண்ணுவாங்க.